வணக்கம் friends, welcome to my channel. இன்று பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, சித்திரை நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, பல நாள் ஆசைகளை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று இதுவரை உங்களை பகைமை பாராட்டியவர்களே வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று தொட்ட காரியங்கள் யாவும் துலங்குவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் எங்கு சென்றாலும் வரவேற்பும் மதிப்புமே ஏற்படும் நாளாக இருக்கும். நீங்கள் எந்த காரியத்தை தொட்டாலும் வெற்றி அடைவது போல் இருந்தாலும் மதியத்திற்கு பிறகு சில தடைகளும் தேவையில்லாத பிரச்சனைகளும் வரக்கூடும். நீங்கள் முடிக்க வேண்டிய பணிகளை காலையிலே முடித்து விடுவது சிறப்பாகும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் சற்று போராட்டத்திற்கு பின்பே நிறைவடையும். நீங்கள் பகல் பொழுதில் அதிக உழைப்பு போட்டாலும் அதன் பலன் மதியத்திற்கு பிறகே கிடைக்கக்கூடும். இன்று நிதானமாக பொறுமையாக இருந்து உங்கள் வேலைகளை செய்து இன்று மதியத்திற்கு பிறகு மாபெரும் லாபத்தை பெறலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று எங்கு சென்றாலும் வரவேற்பும் மரியாதையும் ஏற்படும் நாளாக இருக்கும். பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த காரியங்கள் கூட நல்லபடியாக முடிவடைவதாலும் உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று மிகவும் நிதானமாக நடந்து திட்டமிட்டு காரியங்கள் செயல்படுவதால் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் தீர்க்கப்படுவதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று வேலைப்பளு சற்று அதிகமான நாளாகவே இருக்கும். என்னதான் உழைப்பு அதிகம் இருந்தாலும் அதற்கேற்ற பலன் இல்லையே என்று வருத்தம் கொள்ளும் சூழ்நிலையும் ஏற்படுவதால் இன்று நிதானமாக இருந்து மனதை ஒருமுகமாக வைத்துக் கொள்வது நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செல்லும் இடமெல்லாம் வரவேற்பும் மதிப்பும் ஏற்படுவதாக இருக்கும். பல நாள் நீங்கள் செய்த உழைப்பிற்கு இன்று பலன் வீடு தேடி வரும் நாளாகவும் இருக்கும். இன்று தொட்ட காரியங்கள் யாவும் தொடங்குவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று உழைப்பு அதிகம் போட்டு மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று காலையிலிருந்தே வேலைப்பளு அதிகமாக இருப்பது போல் தோன்றினாலும் ஆனால் நீங்கள் அடையப் போகும் லாபத்தை எண்ணி நீங்களே மகிழ்ச்சி அடையும் நாளாக இருக்கும்.
நீங்கள் செய்யும் ஒரு காரியத்தை பலரும் பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். மேலும் பல நாளாக இருந்த கடன் பிரச்சனை ஒன்றும் முற்றிலும் நீக்கப்படுவதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக குடும்பத்தில் சுபகாரிய தடைகள் இருந்தன. அவையாவும் நீங்க பெற்று மங்கள நிகழ்ச்சிகள் நடத்தி பார்க்கும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த மனப்போராட்டத்திற்கு இன்று நல்ல தீர்வு கிடைக்கும் நாளாக இருக்கும். குடும்பத்திலும் ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை நிலவுவதாலும் பணவரவும் தாராளமாக இருப்பதாலும் இன்று ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். நீங்கள் செல்லும் இடமெல்லாம் வரவேற்பும் மரியாதையும் ஏற்படுவதோடு நீங்கள் திட்டமிட்ட வேலைகள் யாவும் நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்ளும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று திங்கள் கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.